Hello friends, வணக்கம். Welcome back to my channel. சிவ வழிபாட்டுக்கு உகந்த நாள் என்று mahashivratri கொண்டாடப்படுகிறது. mahashivratri அன்றுதான் கலியுகம் தோன்றியது என்ற குறிப்பும் உள்ளதாக சொல்லப்பட்டுள்ளது. சிவபுராணத்தில் சந்நியாசியாக இருந்த சிவபெருமான் எப்படி சம்சாரியானார் என்பது சித்தரிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சாதுவாக இருந்த சிவன் உலக ஆசாபாசங்களிலிருந்து ஒதுங்கி இருந்தார். ஆனால் உலக நன்மைக்காக அவரை உலக வாழ்க்கையில் பங்கெடுக்க வைக்க எண்ணினாள் பார்வதி தேவி. அதற்கு பார்வதியின் சகோதரர் என்று கூறப்படும் விஷ்ணுவும் நான்முகன் பிரம்மாவும் உதவி செய்தனர். ஏனென்றால் சிவன் சக்தியுடன் சேர்ந்தால்தான் அவருடைய சக்தி முழுவதும் இந்த உலகுக்கு முழுமையாக பயன்படும் என்பது இதன் உட்கருத்து ஆகும். திருமணத்திற்கு பின் சிவனும் பார்வதியும் கைலாய மலையில் குடியேறினர். இவர்களின் திருமண நாளே mahashivratri என்றும் சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு விநாயகர், முருகன் என்று இரண்டு மகன்கள் இருப்பது உலகமறிந்த ஒன்று. மனித குலத்தின் முக்கிய தேவைகளை கவனித்து கொள்ள பிறந்தவர்கள் இவர்கள் என்று கூறப்படுகிறது. விநாயகர் உணவுக்கும் முருகன் பாதுகாப்புக்கும் படைக்கப்பட்டார்கள். இப்படி இருக்க சிவனுக்கும் பார்வதிக்கும் ஒரு மகளும் இருக்கிறாள் என்று சொல்லப்படுகிறது. இதனை பத்ம புராணம் தெளிவாக விளக்குகிறது. சிவன் பார்வதி மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். அவளுடைய எல்லா விருப்பங்களையும் எப்போதும் நிறைவேற்றினார்.
ஒரு நாள் உலகின் மிக அழகான வனமான நந்தவனத்தை பார்வையிட எண்ணினாள் பார்வதி தேவி. அவளை அங்கு அழைத்துச் சென்றார் சிவன். அப்பொழுது கல்ப விருட்சம் எனப்படும் கேட்டதை கொடுக்கும் மரத்தினை கண்டாள். சிவபெருமானும் அவளது பிள்ளைகளும் உலகத்தையும் தேவர்களையும் காக்க அசுரர்களுடன் போரிட அடிக்கடி கைலாசத்தை விட்டு சென்றதால் பார்வதி தேவி தனிமையை உணர்ந்தாள். அதனால் தன்னுடன் இருக்க அந்த மரத்திடம் ஒரு மகளை வேண்டினாள். கல்ப விருட்சம் அவளது ஆசையை நிறைவேற்றியது. அப்படி இவர்களுக்கு பிறந்த மகள்தான் அசோக சுந்தரி ஆவாள் என்கின்றனர். அசோகா என்ற சொல்லுக்கு துக்கம் இல்லாதவள் என்றும், சுந்தரி என்றால் மிகவும் அழகானவள் என்றும் பொருள் கொண்டு பார்வதியின் துக்கத்தை போக்கிய மிக மிக அழகானவள் என்பதால் இவளுக்கு இப்பெயர் சூட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. விநாயகரின் தலையை சிவன் கொய்த போது அங்கே அசோக சுந்தரி சாட்சியாக இருந்தாள் என்ற ஒரு குறிப்பும் உள்ளது. ஒருமுறை சிவபெருமானால் விநாயகரின் தலை துண்டிக்கப்பட்டபோது அசோக சுந்தரி அங்கு உடனிருந்தார். தனது தந்தையின் செயலை தடுக்க முயற்சிக்காமல் மாறாக பயந்து ஒரு உப்பு மூட்டைக்கு பின்னால் சென்று ஒளிந்து கொண்டாள். விநாயகரின் நிலையை அறிந்து பார்வதி தேவி மிகவும் வருத்தப்பட்டாள். இந்த சமயத்தில் அசோக சுந்தரி அங்கேதான் இருந்தாள் என்றவுடன் அதனை தடுக்காத அவள் மீது மிகுந்த கோபம் வந்தது பார்வதிக்கு. பின் தனது கோபத்தால் என்ன செய்கிறோம் என்பதை கூட மறந்து அசோக சுந்தரியை உப்பின் பாகமாகும்படி சபித்தாள் பார்வதி தேவி.
பின்னர் விநாயகரின் தலை சிவனால் மீட்கப்பட்ட போது தனது மகளுக்கும் உயிர் கொடுத்து பார்வதியையும் சமாதானம் செய்தார் சிவபெருமான் என்ற கதையும் சொல்லப்படுகிறது. அப்போதிலிருந்து அசோக சுந்தரியை உப்புடன் தொடர்புடையவளாக்கி உப்பு இல்லாமல் உணவு சுவை இல்லை என்றானது. இது வாழ்க்கையின் நித்திய சுவையை குறிக்கிறது. பார்வதியும் அவரது மகளாகிய அசோக சுந்தரியும் காலப்போக்கில் மிகவும் நெருக்கமானவர்கள் ஆனார்கள். நாட்கள் செல்ல செல்ல அசோக சுந்தரி மேலும் மேலும் அழகு பெற்றவள் ஆனாள். அழகு மிகுந்த அசோக சுந்தரியிடம் சந்திர வம்சத்தை சேர்ந்த இந்திரனுக்கு இணையான நகுசா என்ற சக்தி வாய்ந்த மனிதர் உனக்கு கணவனாவான் என்று தன் மகளை ஆசீர்வதித்தாள் பார்வதி தேவி. ஒருமுறை அசோக சுந்தரி தனது தோழியருடன் நந்தவனத்திற்கு சென்றாள். நந்தவனத்திற்கு அருகில் ஹுண்டா என்ற அசுரன் வாழ்ந்து வந்தான். அவளை பார்த்த ஹுண்டா அவள் மீது ஆசை கொண்டான். அசோக சுந்தரியை கவர்ந்து அபகரிக்க முயற்சித்த ஹுண்டாவின் முயற்சிகளை முறியடித்து மன்னன் நகுசனை திருமணம் செய்து கொள்வதற்கான தனது விதியை அவனிடம் தெரிவித்தாள் அசோகசுந்தரி. இதனை கேட்டவுடன் அங்கிருந்து சென்ற ஹுண்டா தனது தோல்வியை ஏற்றுக்கொள்ள மனமில்லாமல் கணவனை இழந்த அழகான பெண்ணைப் போல மாறுவேடமிட்டு அசோக சுந்தரியிடம் வந்தான். வந்தவன் கண்ணீர் நிறைந்த கண்களுடன், எனது கணவன் வீரம் மிகுந்த அசுரன் ஹுண்டாவால் கொல்லப்பட்டார் என்று அவளிடம் கூறினான். அருகில் இருக்கும் என் ஆசிரமத்திற்கு என்னுடன் வர முடியுமா என்று வேண்டி கேட்டான். அசோக சுந்தரியும் அவன் அரக்கன் என்று தெரியாமல் அந்த பெண்ணுடன் சென்றாள்.
அந்த இடத்தை அடைந்ததும் மீண்டும் அசுரனாக உருவெடுத்தான் ஹுண்டா. இதனால் அவன் மீது கடும் கோபமடைந்த அசோகசுந்தரி, நீ எனக்கு கணவராகப் போகும் நகுசனால் கொல்லப்படுவாய் என சாபமிட்டாள். வசிஷ்டரின் ஆசிரமத்தில் வளர்ந்து வந்தான் நகுசன். சில ஆண்டுகளுக்குப் பிறகு வசிஷ்ட மகரிஷியின் மூலம் அனைத்து விஷயங்களையும் அறிந்த நகுசன் ஹுண்டாவை எதிர்த்து போரிட்டு அவனை கொன்றான். பின் சிவன் பார்வதியின் முன்னிலையில் அழகு மிகுந்த அசோக சுந்தரியின் கரங்களை பற்றி அவளை மணமுடித்து கொண்டான் நகுசன். சிவபெருமானின் ஆசீர்வாதத்தோடு சிறிது காலம் இந்திர பதவியில் அமர்ந்திருந்தான் நகுசன் என்று புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அசோக சுந்தரியை காளி தெய்வமாகவும் அவள் சிவனின் மகளே என்றும் அப்பர் சுவாமிகளும் நம்பியாண்டார் நம்பி அவர்கள் பாடிய பாடல்களிலும் கூறப்பட்டுள்ளது. சிவன் பார்வதியின் மகளான இவளை பாலா திரிபுர சுந்தரி என்ற பெயரில் வழிபடுகின்றனர்.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.